ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம ராஜேஸ்வரி இருக்கா இல்லையா, அவள் வந்துக்கிட்டு தேடுதல் வேட்டையை பயங்கரமாக தொடங்கி தொடங்கி இப்போ வந்து அவன் நினச்சதை சாதிக்கிற இடத்துக்கு வந்துட்டா. அது எப்படின்னு பார்க்குறீங்க. அவள் வந்துக்கிட்டு இந்த ரேணுகா உண்மையிலேயே வந்திருப்பாளா, இந்த ரஞ்சிதா சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் தேடிட்டு இருக்கா. ஒரு வேலை கிடைச்சாலும் நமக்கு எந்த லாஸும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாலும் இன்னொரு பக்கம் அந்த விஜயை வந்து உருத்தெரிக்காமல் ஆக்கணும் இல்லையா, அதுக்காக நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் அவன் இருக்கிற இடம் திசை பக்கமே நமக்கு வந்து நம்ம இருக்கிற திசை பக்கம் அவன் வரமாட்டான். இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஏதாச்சும் ஒன்று பண்ணி நம்மளை நோண்டிக்கிட்டே இருப்பான். அந்த வேலை எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவளை எப்படி பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பிளான் போட்டதில் அவனுக்கு கிடைச்சது இந்த ரேணுகா. ரேணுகாவை எப்படியாச்சும் நம்ம வழி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் அடிபட்டிருக்க அந்த ரேணுகாவை போய் அடிக்கடி பார்க்குறான் அந்த ராஜேஸ்வரி. அதை பார்த்த நம்ம ரேணுகாவுக்கு லைட்டாக ஏதோ ஞாபகம் வருது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஒரு வீட்டுக்கு நம்ம கல்யாணம் பண்ணிட்டே போனாலும் நாத்தனார் அப்படின்ற உறவு வந்து பெரிய உறவு இல்லையா, அதனால எப்படியோ ஒரு வழியா அந்த ரேணுகா வந்து கண்டுபிடிச்சாரா இந்த ராஜேஸ்வரி, இவங்க நம்மளுடைய சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மைண்டை பார்த்து அப்படியே கசக்கி புழிஞ்சு எப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கா, இவங்க யாரு இவங்க யாரு இவங்க யாருன்னு. அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வருது இந்த ரேணுகாக்கு, அடா பவமி இவங்களா, இவங்க நம்ம புருஷனோட அக்கா வச்சே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஞாபகம் வந்துடுது. பரவாயில்லையே ரேணுகா இதெல்லாம் ஞாபகம் வச்சுன்னுக்கிறேன், பரவாயில்ல பரவாயில்ல இப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சாலும் அவன் நினைச்ச கெட்ட எண்ணத்துக்கு அவ வந்து இப்போ இது ஆக போறா பலிக்கடாவா. அதில் வந்து இந்த ரேணுகா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ராஜேஸ்வரி பக்கம் சாய ஆரம்பிக்கிறா. இப்போ வந்து ரேணுகா அந்த மல்லி பார்த்துக்கிறத விட ராஜேஸ்வரி நம்மளை நல்லா பார்த்துக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவ பக்கமே முழுசாக சாய ஆரம்பிச்சிடறா. அதுக்கப்புறம் இந்த ராஜேஸ்வரி என்ன சொல்கிறாளோ அதை தான் அந்த விஜய் கிட்ட சொல்கிறான். நீ வந்து எனக்கு வேணாம், உன்னை எனக்கு பிடிக்கல, நான் உன் கூட இருக்கணும்னு நினச்சினா அந்த மல்லியை துரத்தி வச்சிரு அப்படின்னு இந்த ராஜேஸ்வரி வந்து சொல்லி அனுப்புறான். அதை அப்படியே அச்சு பேசுகிறான். போய் உடனே விஜய் கிட்ட எக்ஸிக்யூட் பண்ணிடுறான் இந்த ரேணுகா. இப்போவே நீ முடிவு பண்ணு, உனக்கு நான் வேணுமா இல்லை அந்த மல்லி வேணுமா, மொத்த சொத்தையும் என் பேரில் எழுதி வை அப்படின்னு சொல்லிட்டு. என்கிட்ட சொத்தே இல்லை, நான் இதை எழுதி வைக்கிறது அப்படின்னா என்னது சொத்தே இல்லையா அப்படின்னா என்ன அர்த்தம், அந்த சொத்து மொத்தத்தையும் என் மேலே உனக்கு எழுதி வைக்க விருப்பம் இல்லாதானே அர்த்தம் அப்படின்னதும் அவன் என்ன சொல்கிறது தெரியாதுன்னு முழிச்சுருக்கான். அதுக்கப்புறம் அந்த மல்லியை டைவர்ஸ் பண்ணாதான் நான் உன் கூட வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் டைவர்ஸ் பெட்டிஷனுக்கு அப்ளை பண்ணுறது இந்த விஜய். என்ன பண்ணுறது, இப்போ அவ இருக்கிற சூழ்நிலையில் அவள் சொல்கிறது செஞ்சாதான் அவள் மனசு சந்தோஷப்படும், இல்லைன்னா அவள் கஷ்டப்படுவா இல்லை. அதனால் இன்னொரு பக்கம் மல்லியை எப்படியோ ஒன்று பிரிச்சுட்டாங்க. இப்போ இந்த ராஜேஸ்வரியை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஜய் எப்படி பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ பிளான் பண்ணிட்டு அந்த இதில் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீ இந்த சொத்து மொத்தத்தையும் என் பேரில் எழுதி வைக்கல, அதனால் நீயே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் பிரித்து விட்டுறா. ஐயோ என்னடா இது இப்படியெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவ பிளானே அதுதானே, மல்லியை வந்து இவங்ககிட்ட இருந்து பிரிச்சுட்டு அதுக்கப்புறமா சொத்து பத்தி எல்லாம் இல்லைன்னு தெரிஞ்சு இவளை வந்து வெறுக்கணும், அதுதான் இவனோட ஆசை. அதை வந்து எப்படியோ நடத்திட்டான். பரவாயில்லையே ராஜேஸ்வரி, நீங்கள் போட்ட பிளான் எல்லாம் சரியாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இவங்க வச்ச ட்ராமா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரிய வர்றப்ப பல்ப் ஆயிரப்போகுது. அது தெரியாமல் இவன் வந்துக்கிட்டு எல்லாமே நம்ம நினச்சது தான் நடக்குது, எல்லாமே நம்ம நினச்ச மாதிரி தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சில்லாலங்கடி எல்லாம் பண்ணி இப்போ சந்தோஷத்தில் திளைச்சி நின்றவ இப்போ சொயின்னு கம்முன்னு உட்காந்துறா. என்ன பண்ணுறது, நம்ம நினச்சது எல்லாமே அவ்வளோதான் புஷ்ஷுன்னு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் இந்த ரஞ்சிதா வந்துக்கிட்டு அந்த இடத்த நம்ம எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு பக்கம் என்ன, நம்ம எப்படி அந்த இடத்துக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த பக்கம் பார்த்தா ரேணுகா, அந்த பக்கம் பார்த்தா மல்லி. இப்போ நம்ம யாரை தான் அடித்து தோர்த்துறது, யாரை தோர்த்தனாலும் இன்னொருத்தர் இருப்பாங்க. ரெண்டு பேரையும் ஒரே நேரத்தில் அசால்ட்டாக அடித்து தூக்கணும்னு வச்சுக்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல நான் வந்து அந்த இவருக்கால வெண்பா அவளை பார்த்துக்கிற சாக்கில் எப்படியாச்சும் நான் இவங்கிட்ட போய் நல்லா ஒட்டிக்கலாம் விஜய்கிட்ட. அதுக்கப்புறம் நம்மளை யாராலையும் பிரிக்க முடியாது. அதுக்கப்புறம் சொத்து பத்து ஆஸ்தி எல்லாத்தையும் அவன் சம்பாதிச்சிருவான். ஏன்னா அந்த அளவுக்கு அவனுக்கு திறமை இருக்குது. அப்புறமா நம்ம தான் ராணி அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு ஒரு பக்கம் ஒரு இது, பரவாயில்லையே ரஞ்சி உனக்கு மூளை வேலை செய்யுதுன்றது எப்படியும் நிரூபிச்சுட்டேன். சரி சரி, ஆனால் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நடக்க தான் போகுது. ஆனால் உனக்கு இல்லை ரஞ்சி, நம்ம மல்லிக்கு தான் அந்த இது எல்லாமே கொடுத்து வைக்க போகுது. ஏன்னா மல்லி தான் விஜய் வந்து கஷ்டமாக இருக்கிற நேரத்துலையும் அவர் கஷ்டப்பட்ட நேரத்துலையும் கூட இருந்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்காது அப்படின்றப்ப உனக்கு மட்டும் எப்படி கிடைக்கும்? கண்டிப்பாக நீ பகல் கனவு கண்டாலும் அது பழி கொடுக்கல. என்ன தான் நீ தலைகீழ நீ தண்ணி குடிச்சாலும் நீ நினைக்கிறது எதுவும் நடக்க போகிறதில்ல. அதனால் தயவு செஞ்சு கெட்டதை நல்லதை எல்லாம் போட்டு குழப்பிக்காத, கொஞ்சம் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் ரஞ்சி. அதுதான் உனக்கும் நல்லது, உன் இது ஃப்யூச்சருக்கும் நல்லது. அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் இந்த ராஜேஸ்வரி பின்னாடி சுற்றினேன் அவள் நமக்கு எல்லாம் பண்ணிடுவான்னு நினச்சி கடைசியில் நமக்குன்னு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு நீ நடுத்தெருவில் நிற்க போகிற. அப்போ தெரிய போகுது அந்த ராஜேஸ்வரி பாம்பு மாதிரி, அவளுக்கு வேலை ஆகும்னா அவன் கூட இருப்பா, அதுக்கப்புறம் உன்னை என்னன்னு கூட கண்டுக்க மாட்டா. அதனால் அவளை நம்பிக்கிட்டு உன் வாழ்க்கையை கெடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் தான் நம்மளால் சொல்ல முடியும், வேறு என்ன பண்ண முடியாது. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதுக்கப்புறம் யார் யார் உங்களுக்கு பிடிக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.